Ace, king, queen.
பில்லா, நேரம் போய்கிட்டே இருக்கு. இன்னும் நம்ம ஏஜென்ட் தாஸ்க்கு போனே வரலையே.
ஒரு தானா வரும்.
உனக்கு எதுவுமே விளையாட்டு தான். ரஞ்சித் ஸ்பீக்கிங்.
நான் தாஸ் பேசுறேன். சில்வர் பீச்சுக்கு சரியா பதினொன்றரை மணிக்கு பில்லா வர சொல்லுங்க. பதினொன்றரை மணிக்கு.
ஓகே, சொன்ன நேரத்துக்கு பில்லா அங்க இருப்பான்.
இதெல்லாம் இங்க டைரி? பழைய பஞ்சாங்கமா?
இல்ல, நம்ம சம்பந்தப்பட்ட பஞ்சாங்கம். உலக கடத்தல்காரங்க அத்தனை பேரோட பேரு, விலாசம், டெலிபோன் நம்பர்லாம் அந்த டைரியில இருக்கு. பணம் நம்ம விட்டு போகலாம், ஆனா இந்த டைரி நம்ம விட்டு போக கூடாது. சுருக்கமா சொன்னா நம்ம எல்லாரோட உயிரும் இந்த டைரியில தான் இருக்கு.
I see. Hello everybody. எதிர்பாராத சந்திப்பு மிஸ்டர் டிஎஸ்பி.
என்ன பண்ற? உனக்கு இன்னைக்கு நாள் சரியில்லை. இங்க இருந்து தப்பி ஓட பார்த்த
உயிர் போயிடும்னு எனக்கு தெரியும் டிஎஸ்பி சார். இதுல நிறைய பணம் இருக்கு. என்ன நீங்க தப்பிக்க விட்டீங்கன்னா இதுல இருக்கிற லட்சக்கணக்கான ரூபாய் உங்களுக்கு தான்.
வெட்டி எடுத்துட்டு மரியாதைக்கு வா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பெட்டியை பார்த்தீங்களே தவிர இந்த பணத்தை பார்க்கல. நீங்க லைஃப் லாங் உழைச்சாலும் மொத்தமா பணம் உங்களால பார்க்கவே முடியாது. அள்ளி கொட்டுறேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். Take it.
One fifty. நீ அந்த பக்கம் போய் பாரு. Simon, Jambu, go and search that side.
Sir, பிரிட்ஜுக்கு அந்த பக்கமும் பாரா போட்டிருக்கிறேன். அவன் எந்த பக்கம் போனாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
Very good. Mister Varma, நான் ஹெட் குவார்டர்ஸ் போறேன், ஒரு முக்கியமான வேலை.
Yes sir.
ஆ Varma.
Yes sir.
எந்த காரணத்துக்கு ஒண்ணு பில்லாவை தப்பிக்க விடக்கூடாது.
Yes sir.
போனமில்லை டிஎஸ்பி சார். பில்லா நேரா கார் ஓட்டு.
நீ எப்படி இங்க வந்த?
சாவுக்கும் குட் பை சொல்ற சாமர்த்தியம் இந்த பில்லாவுக்கு உண்டு அலெக்சாண்டர். பில்லா பிடிபட மாட்டா. அவனை யாரும் பிடிக்கவும் முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்? காரை நேரா ஓட்டு.
இத பார், உனக்கு பலமா அடிபட்டிருக்கு. வாய் வீரம் காட்டாம என் வழிக்கு வந்தனா உன்னை கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறேன்.
Shut up. உன்கிட்ட உயிர் பேச்சு நான் கேட்கல. காரை நேரா ஓட்டு. ஆ
இந்த வீம்பு வேண்டாம் பில்லா. இந்த நிலையில
Shut up. பேசாம காரை ஓட்டு. டிஎஸ்பி, உன் தலைக்கு நேரா குறி வச்சிருக்கேன். ஏதாவது தப்பு பண்ண நினைச்ச மூளை சதறிடும். ஓட்டு.
ஃபாதர், இந்த ரகசியம் உங்களோடயே இருக்கட்டும்.
என்னுடனே இருக்கும். நல்லவனோ கெட்டவனோ பரலோக சாம்ராஜ்யத்துல பில்லாவுக்கும் ஒரு இடம் உண்டு.
Thank you father.
For as much as it hath pleased Almighty God of his great mercy to take unto himself the soul of our dearest brother here departed, we therefore commit his body to the ground, earth to earth, ashes to ashes, dust to dust.
சீரியஸா குண்டு பட்டும் பில்லா உங்க கையில சிக்கலனா எப்படி சார்? ஆத்துல விழுந்தபோது அங்கேயே உயிர் போயிருக்குமோ?
ஆளை பிடிக்காம போலீசார் எப்படி சார் அந்த இடத்தை விட்டு வரலாம்? ஏ கிளாஸ் கேடு சார், அவன் எங்கேயா மறைஞ்சிருப்பான்.
அவன் மறையவும் இல்ல, ஆத்துல முழுகி சாகவும் இல்ல.
எப்படி கிளியரா சொல்றீங்க?
ஆத்துல விழுந்தவன் அதை கடந்து போனதை என் கண்ணால பார்த்தேன்.
பார்த்த நீங்க ஏன் சார் தடுக்கல?
தடுக்க முடியல. பில்லா தப்பிச்சுட்டதாக போலீசாரோட முடிவு. என்ன இருந்தாலும் அவன் என் கையில சிக்காம இருக்க மாட்டான். அந்த நல்ல நாளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Good day gentleman.
Thank you.
Radha, இந்த செய்தியை படிச்சியா?
ம், படிச்சேன்.
பில்லாவை சுட்டு படுகாயப்படுத்திட்டதா போலீஸ் சொல்றாங்க. நான் நினைக்கிறேன் அவன் ஆத்துல குதிச்சானே இருப்பான்னு.
இருக்காது. டிஎஸ்பி அவன் தப்பிச்சு ஓடுனதுதான் கண்ணால பார்த்ததா சொல்லிருக்காரு. அங்கிள், அவன் போலீஸ் துப்பாக்கிலேயோ போற வெள்ளத்திலேயோ சாகக்கூடாது. அவன்
உன் வஞ்சத்துக்காக அவன் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோட இருக்கலாங்கிறியாமா? எவ்வளவு வெறுப்புமா அவன் மேல உனக்கு.
மிஸ்டர் விஜய், ஆறு மாசத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் ரெண்டு அனாதை குழந்தைகளை கூட்டிக்கிட்டு என்கிட்ட வந்தான். அவனை பாக்குறதுக்கு ஒரு அப்பாவி மாதிரி இருந்தது. அந்த குழந்தைகளோட தாய் கூட இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பாவை காணலன்னு சொல்லி என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணான். நான் கூட உங்களை அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்க சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா சார், பாகவதர் மாதிரி ஒரு ஆசாமி.
எக்ஸாக்ட்லி. அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் எடுத்துட்டு ரூம் போங்க. ஓகே, நீங்க போலாம்.
சில்லறைக்கு நடுவுல பத்து ரூபாய் இருக்கு மாமா.
ஏ, செல்லாத நோட்டான்னு பாருல, பசு மாட்டிய பொம்மை கண்ணு குட்டி வச்சு ஏமாத்துறாங்க இந்த ஊர்ல. இவங்களா ரூபாய் நோட்டு போட போறாங்க.
அப்ப நான் போகட்டா?
யாரோ இவங்கள இருக்க சொன்னாப்புல போவே.
பாட்டு காசு.
ஆமா, பெரிய லதா மங்கேஷ்கர் இது. குழந்தை தொடர்ந்தாலே குமிஞ்சு போகுதுங்க.
அமலு இவங்க பெரிய கிஷோர் குமாரு, வாயை திறந்த உடனே வாரி கொட்டுதாக்கும் கூடையில.
அடே, உங்க மதுரை திருச்சி பக்கம் கேட்டு பாருங்கிறேன். இந்த அஞ்சரை கட்டு ராஜப்பா கீழே இருந்து புடிச்சு மேல தூக்குறான்னா
நேர கூரைக்கு போயிருமாக்கும். அடிங்க தகுதிமி தகுதிமித்தா. இந்த பட்டமா இல்லாம விட்டு பாருங்கிறேன் உங்க சங்கீதத்தை.
விடுறேன், விட்டு பாக்குறேன். இத பொட்டி இல்லாம சங்கீதம் வராதா? கூட்டம் சேராதா?
இந்தா இந்தா உன் பிச்சை காசு, ஓடு கழுத, நான் சொந்தமா கத்திக்கிறேன்.
கத்து கத்திக்க என்னமோ இவங்க கூட ஆடித்தான் எங்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி. எங்களுக்கு இல்ல வீடா வித்து பொழைச்சுக்கிறோம். டேய் சொக்கா, தூக்குங்கடா பொட்டிய. இனிமே எந்த மோளத்தை அடிக்கிறாங்கன்னு பாப்போம், வாங்கடா.
சரிக்கா. ஆமா, ஊர்ல வேற மேளமே இல்ல, இவன் ஒரு மேளம் தான் போவேன். டேய், போனது போக மிச்சம் பாருடா. சாப்பாடுக்கு தேருமா சாயாக்கு தேருமா?
அஞ்சு ரூபாய் சொச்சா இருக்கு மாமா.
அஞ்சு கட்டையில கத்தி அஞ்சு ரூபாய்.
கவலைப்படாதீங்க மாமா, இந்த அஞ்சு ரூபாய் போக வீட்டுல உண்டியில இருபது ரூபாய் இருக்கு. சாப்பாட்டுக்கும் சமாளிச்சுக்கின்னு வாடகை பணத்தையும் கொடுத்துக்கலாம்.
அட வயிறா பிரச்சனைங்கிற, அழகா படிக்க வேண்டிய பிள்ளைங்க இப்படி ஆடி பாடி ஐயா சாமின்னு காசுக்கா கை நீட்டினா சங்கடம் இல்லை ஐயா. இன்னைக்கோ நான் வர்ற உங்க யாரது தாடியா?
டாடி இல்ல மாமா, டாடி.
ஆ, அவரு அவர் வந்து உங்களை பார்த்தாங்கன்னா அட தெருவுக்காய பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சங்கடப்படக்கூடாது. எவனோ ஒருத்த மாமா பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சான்னு சந்தோஷப்படணும். உங்க அப்பா வரும்போது நீங்க எல்லாம் ஸ்கூல்ல படிக்கணும்.
மாமா, அப்பா உங்களை பார்த்தா நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க.
படாம பட்டுதான் ஆகணும். ரோஜா செடி ரோட்ல கிடந்தா அதை மிதிச்சிட்டு போறாங்களே தவிர மதிச்சு யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் எடுத்திருக்கேன். ஒண்டி கட்டியா இருந்த இப்ப குடும்பம் ஆயிட்டேன்.
அது சரி, பில்லா செத்து போயிட்டாரு எங்கிட்டே சொல்றீங்க? நீங்களே ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, போனவன் கடிய போலீஸ்ல அவுட்டு விட வேண்டியதானே?
அவனை பத்தி உங்ககிட்ட தான் பேசியாகணும் ராஜப்பா.
எங்கிட்டயா? இது என்னடா வம்பா போச்சு. பாடையில போனவன் பத்தி பாடுறவங்க கிட்ட என்ன பேச்சா? எனக்கும் அவனுக்கு என்ன உறவா, சிநேகிதமா, இல்ல உடம்பு பிறந்தவனா?
ராஜப்பா, உறவு இல்லாட்டாலும் உனக்கு அவனுக்கு ஒரு பெரிய ஒத்துமையே இருக்கு. இதை பார், பில்லாவோட போட்டோ.
இது பில்லாவா? எங்கிட்டயே ஓடுறீங்களா? இது பில்லா இல்ல, நான்
இல்ல, இவன் தான் பில்லா.
அப்போ இவனுக்கு பதிலா என்ன?
எக்ஸாக்ட்லி, நீ பில்லாவை மாறணும்.
நல்லா இந்த கதை. அம்மா என்ன விட்டுடுங்க. இப்பதான் சொன்னீங்க அவ ஆளுங்க மூணு நாள் போலீஸ் கையாள கொண்டாங்கன்னு. சாமி, முகர கட்ட ஒரே மாதிரி இருந்தா மட்டும் போதுங்களா? அவங்க ஆளுங்க ரெண்டே நிமிஷத்துக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு வாருங்க. அந்த பில்லா எங்க, நான் எங்க? அவ வாயை தோட்டா பொட்டு பொட்டு சும்மா சுடுங்க, நான் எங்க சுடுவேன்? இட்லி தோசை.
கவலைப்படாத, உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
தோசை சுடவா?
ராஜப்பா, பில்லா இறந்துட்டாங்கிற ரகசியம் உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதே போல நீ பில்லாவா நடிக்க போறேங்கிற உண்மை இந்த உலகத்துல யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. போலீஸோ இல்ல பில்லாவோட ஆட்களோ நிச்சயமா உன்னை பில்லான்னு தான் நினைப்பாங்க.
ஆ, அங்கதான் எனக்கு டேஞ்சர். நானா பில்லா போலீஸ் புடிச்சுக்கிட்டா தோலை விரிச்சு உப்பை தடவை மாட்டா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
உப்பு தடவுறதையா?
ராஜப்பா, உன் உதவியால போலீஸ் இந்த பில்லாவோட கேங்கியே சுத்தி வளைச்சதுன்னு வச்சுக்கோ.
சரி வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இவன் பில்லா இல்ல, இவன் தான் நம்ம ராஜப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறான் போலீஸுக்கு. அப்புறம் என்ன?
அப்புறம் சரிதான், நீ வீட்டோட இருப்பீங்க, நான் ரோட்ல நிப்பேன். சாமி, உதுவாத வேலை, உயிர் போற வேலை, நமக்கு வேண்டாம். ஆளை விடுங்க. நல்லா இருக்க.
ராஜப்பா, ராஜப்பா, உனக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த நல்ல காரியத்தை செய்ய பயப்படுறியா?
சாமி, இந்த பயங்கிற சொல்லோட அர்த்தம் இப்போ எனக்கு கொஞ்ச காலமா தான் புரியுது. நான் தனிக்கட்டியா இருக்கும்போது தைரியமா தான் இருந்தேன். அப்போ நீங்க இதை சொல்லிருந்தீங்கன்னா சரி விடுறா, ஆலியம் சாவு நூலியம் சாவு ஒத்துட்டு இருப்பேன். ஆனா சாமி, இப்போ நான் ஒரு டிக்கெட் இல்லை. வாங்க. பாத்தீங்களா சாமி, நான் இருக்கேங்கிற நம்பிக்கையில எப்படி நிம்மதியா தூங்குறாங்க. இதுக்கு தூக்கத்தை கெடுக்குவா, இந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு துக்கத்தை உண்டாக்குவா. ஆனா எவனோ ஒருத்தன் பில்லா வேஷம் போடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மோசம் போயிடுமே சாமி. நான் வாயை பிறந்துட்டா இதுக்கு வாய்க்கு யார் சாமி சொர போடுறது? ஏழுங்க பத்தி மீட்டிங் பேசுவானுங்க, ஆனா ஊட்டி உலக ஒரு பைய கூட வர மாட்டான் சார்.
ராஜப்பா, ஊராம் பிள்ளைங்க மேல உன் பாசத்தை ரொம்ப வளர்த்துட்ட.
பின்ன தம்பி தங்கை இல்லாத அனாதையாச்ச சாமி நானு. எனக்கு பாசம் இருக்காதா? அதுகளும் பாவம் என் மேல உசிரியே வச்சிருக்கு.
ராஜப்பா, இந்த பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் காட்ட முடியும்? அவங்களை எப்படி வளர்க்கணும்? கௌரவமா கண்ணியமா வளர்க்கணுமா? இல்ல தெருவுல ஆடி பாடி தெரு தெருவா அலைஞ்சி கேவலமா பிச்சை எடுத்து வளர்க்கணுமா? அவங்களுக்கு வயிறு பெருசா வாழ்க்கை பெருசா? நாலு பிள்ளைங்க மாதிரி படிச்சு பட்டம் வாங்கி என்ஜினியர் ஆக வேண்டாமா, டாக்டர் ஆக வேண்டாமா? வீதி தான் விதி ஆயிடுச்சுனா what you do for that?
விழுங்க சுவாமி, குழந்தைங்க தெய்வம் தான், தெய்வத்தை தெருவில் விடக்கூடாதுதான். ஆனா இதுக்கு நான் எப்படி படிக்க வைப்பேன், எங்க போவேன்?
அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்றேன். அவங்கள ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன், அருமையா படிக்க வைக்கிறேன், உன் கனவெல்லாம் நான் பூர்த்தி செய்யறேன். ஆனா இத்தனையும்
நீங்க சொன்னது நான் செஞ்சா செய்வீங்க.
ராஜா, எனக்கு இரக்கம் இருக்கு, பாசம் இருக்கு. பில்லாவும் உன் கூட்டாளியும் எனக்கு எதிரி இல்லை. உழைச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்காம அடிச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்கிறாங்களே, அவங்க இந்த நாட்டுல இருக்காமா? இந்த குழந்தைகளுக்கு நீ இருக்க. ஆனா அவங்களால அனாதையான பல குழந்தைகளுக்கு யார் இருக்காங்க? சொல்லு ராஜா, சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சாமி, இந்த மர மண்டைக்கு இன்ச்சு இன்ச்சா தான் ஏத்தணும். சாமி, உங்க சொல்லுக்கு சம்மதம்.
Thank you Rajappa, thank you Rajappa. என் லட்சியம் நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். இனிமே இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன சேர்ந்தது, அதோட அவங்க அப்பா யாரு, எங்க இருக்காரு?